ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் தை மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. இந்த தை அமாவாசை அப்படின்னு சொன்னாவே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமாவாசையாக தான் பார்க்கப்படுது. இந்த தை அமாவாசையில் கிரகங்களுடைய மாற்றங்கள் மாறுவதால் இந்த மிதுன ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் குறிப்பாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த மிதுனராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சமயபுரத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுர மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுர அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எதையும் ரசித்து சுவைத்து சாப்பிடுவதில் இந்த மிதுன ராசிக்காரங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தான் எண்ணத்தையும் சுவைப்பாங்களாம். உங்களுடைய எண்ணத்தை சுவையாக தொகுத்து சொல்வதில் வல்லவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. மேலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருப்பாங்க. வாயு ராசியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ரொம்பவே பொறுப்பாக இருப்பாங்க. புதனுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது இந்த ராசியாக சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிஷத்தின் 3, 4 பாதங்கள், திருவாதிரையின் 4 பாதங்களும், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் என 3 நட்சத்திரங்கள் இந்த ராசியில் இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த ராசியில் பிறந்தவங்க சிந்தனை பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை எளிதில் ஒரு தீர்மானத்திற்கு நம்மளால் கொண்டு வர முடியும். இந்த ராசிக்காரங்களை சேர்ந்தவங்க எப்பொழுதுமே 2 பணிகளை கவனிப்பாங்க.
சூழலுக்கு ஏற்றாற் போல தங்களை ஈஸியாகவும் மாற்றிக்குவாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால எதையும் தீர்க்கமாக ஆலோசிப்பாங்க. அடிக்கடி மாற்றத்தையும் புது புது பழக்கங்களையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்களாக தான் இருப்பாங்க. சமயத்தில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வது இவங்களுக்கு ஒரு அலாதிய குஷியாக இருக்கும். ஒரு வேலையை தொடங்கி செய்வாங்க, அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை கவனிக்க போயிடுவாங்க. பிறரோடு சேர்ந்து பணியாற்றினா இவங்களுக்கு அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். தாங்கள் சொன்னதே சரி அப்படின்னு சாதிக்கும் மனப்பான்மையும் ஓரளவு தாராள குணமும் பெற்றிருப்பாங்க. இவங்களுடைய செய்கை, பேச்சு எல்லாவற்றிலுமே ஒரு இரட்டை வேஷம் போல தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினால் மட்டுமே இவங்களை பற்றி பிறரால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு திண்டாடுவாங்க. ஆனாலுமே வெளியில மன போராட்டத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. இவங்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஆனால் இவங்களின் போக்கிலேயே விட்டு விட்டால் அபார உழைப்பு அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியின் சொந்த காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் அப்படிங்கிறதுனால இவங்க சிறந்த கல்விமான்களாகவோ பத்திரிகை ஆசிரியர்களாகவோ சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருப்பதால் சினிமா போன்ற கலைத்துறைகளில் தலை சிறந்தவர்களாகவோ இருப்பாங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பாங்க. பேச்சில் கண்ணியமும் நியாயமும் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் இவங்க வேலை செஞ்சாங்கன்னா அந்த நிறுவனத்தில் எல்லா வேலையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவுகளில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். ஆனாலுமே அஷ்டமத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்களும் சஞ்சரித்து வலிமை அடைவதால் திடீரென தாக்கங்களும் மன அமைதி குறைவும் வரக்கூடும். ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். கடன் நெருக்கடிகள், குடும்ப சுமை அதிகரித்தல் போன்றவை ஏற்பட்டு மன வருத்தத்தை உருவாக்க செய்யும். எனவே அமைதியும் நிதானமும் உங்களுக்கு அதிகப்படியாக தேவைப்படக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அனுபவஸ்தாரர்களின் ஆலோசனைப்படி நடந்தால் ஓரளவுக்கு துன்பங்களில் இருந்து விடுதலை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில் உள்ள குரு இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு கேதாந்திர பத்திய தோஷம் பெற்ற கிரகம் குரு அப்படிங்கிறதுனால அவர் வக்கரம் பெறுவது ஒரு வழியில் பார்த்தா உங்களுக்கு நன்மை தான் கிடைக்க போகுதுங்க. ஜென்ம குருவாக இருப்பதால் இடமாற்றம், ஊர் மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை வரக்கூடும். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது தாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் அந்த விஷயத்துல எல்லாம் நல்ல விதமான போக்கு காணப்படும். சக பணியாட்களால் சில பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். குருவின் பார்வை அப்படிங்கிறது 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதியுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடங்களுக்குரிய ஆதிபத்தியங்கள் எல்லா சிறப்புகளையும் நடைபெறச் செய்யும். எதையும் திட்டம் போட்டு செய்ய வெற்றிக்கான குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். சப்தமஸ்தானத்திற்குரிய குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதால் கல்யாண முயற்சி ஏதாவது எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அந்த விஷயங்கள் கைகூடி வரும். விட்டு போன வரன்கள் கூட மீண்டும் வரக்கூடும். பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால் பெற்றோரின் ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்கும். உற்றார் உறவினர் ஆதரவு கிடைக்கும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். கடமையை செவனேன்னு செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதனாகவும் நான்காவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடிய புதன் அவர் 29/1/2026 அன்று கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் பாகிஸ்தானம் பலம் பெறுது. இதனால் கொடுக்கல் வாங்குதல் சீராகும். மாமன் மைத்துனர் வழியில இருந்து வந்த மனக்கசப்பு நீங்க போகுது. அவர்களின் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க. மேலும் பெற்றோர் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக மாறப்போகுது. அவங்க மற்ற சகோதரர்களிடம் காட்டிய பாசத்தை இப்பொழுது உங்ககிட்ட காட்டுவாங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் மாறப்போகுது. கல்விக்காகவும் கலைக்காகவும் எடுத்த முயற்சி கைக்கூடி வரும். பழைய வாகனத்தை சீர் செய்து உபயோகப்படுத்துவீங்க. மேலும் மகர ராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரன் 7/2/2026 அன்னைக்கு கும்பராசிக்கு செல்ல போகிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் மாற்றம், இடமாற்றம் வரும். குரு சுக்கிர பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அதிகரிக்கும். கொடுத்த விஷயங்கள், அதாவது யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பிள்ளைகளின் முன்னேற்றம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜனவரி 22, 23, 26, 27 மற்றும் பிப்ரவரி 1, 2, 6, 7.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மிதுனராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான நிகழ்வு நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும்.